வணக்கம். Shakthi TV யின் எளிமை நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். வாழ்க்கையில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் மற்றவர்களுடைய வாழ்த்துக்கள். நாங்கள் வாழ்த்தும் போதும் சரி, மற்றவர்கள் எங்களை வாழ்த்தும் போதும் சரி, எங்களுடைய மன எமது சந்தோஷம் அடைந்து எங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். இந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்கோ வாழ்த்துவதற்கோ நாங்கள் மறந்துவிட்டால் நிச்சயமாக ஒரு சுயநல மனப்பான்மையோடைய நாங்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு ஏற்படும். எனவே இன்றைய தினம் வாழ்த்துக்கள் தொடர்பாக தான் நாங்கள் கதைக்க போகிறோம். எங்களோடு இணைந்திருக்கின்றார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி மீனா குமாரி கனராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உண்மையாகவே இந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் என்ன ஒரு டெஃபினிஷன் கொடுப்பீங்க?
வாழ்த்து என்பது அலை இயக்கம். இந்த அலை இயக்கம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அலை என்றாலே 5 விதமான தன்மைகள்: மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருதல், ஊடாடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நாம வாழ்த்து, அதனால தான் முந்தி காலத்துல கடவுள் வாழ்த்து, முதல் கடவுளை வாழ்த்தி விட்டு தான் எந்த ஒரு பணியையும் செய்ய நம்ம ஆரம்பிச்சு பழகணும். அந்த இது தான், அதன் அடிப்படையில தான் வாழ்த்து என்பது பிறருக்கு திருமண வாழ்த்து, அடுத்து பிறந்த நாள் வாழ்த்து, பிள்ளை பேறு ஆனா அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது. ஏன்னா மறு ஜென்மம் என்பது அந்த பிள்ளை பேறு காலத்துல இருக்கு. அதை தான் வாழ்த்து என்று சொல்லுகிறார்கள். வளமாக வாழணுங்கிறது தான் வாழ்த்து.
வளமாக வாழணும் என்றது ஒரு வாழ்த்து. இந்த வாழ்த்தை மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக 100% வாழ்த்து தெரிவிப்பவர்கள் குறைவு இல்லையா?
கட்டாயம் இந்த காலகட்டங்கள்ல குறைவாகவே இருக்கிறாங்க.
இதை நாங்கள் வளர்த்து கொள்ளணும்.
ஆமா,
குறிப்பாக நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற சிறுவர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, இந்த வாழ்த்து சொல்கிறத பழக்கி கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, யூனிவர்சிட்டி போக வேண்டிய அவசியம் இல்லை, வீடுகளில் இருக்குது. ஆனால் இதை நிறைய பேர் மறக்கிறாங்களே.
அதுக்குத்தான் நாம வந்து முதல் எழும்புன உடனே கடவுள் வாழ்த்து, இறை வாழ்த்துங்கிறதே நமக்கு முன்னோர்கள் பழக்கத்திலேயே உள்ளது தான். நாம இந்த காலகட்டத்துல மறந்துட்டோம், அதுதான் உண்மை. வாழ்த்து என்பது இறைவனுக்கு காலை எழும்பியவுடன் எனக்கு இன்றைய பொழுதை நல்லதாக ஆக்கி கொடுத்ததற்கும் நான் திருப்பி உயிர்ப்பித்து எழுந்ததற்கும் நன்றி, அதுவும் ஒரு வாழ்த்து தான். அதை நாம் கடைப்பிடிச்சோனாலே எல்லாத்துக்கும் மாற்றம் வந்துடும். முதல்ல ஸ்டார்ட் பண்ணணும், காலை எழும்பின உடனேயே அதை ஸ்டார்ட் பண்ணிட்டா சரி.
முதல்ல எழும்பின உடனே இப்போ நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்குறோம். இப்போ வீடுகளில் இப்போ நீங்கள் சொன்னீங்க நன்றி என்ற ஒரு வார்த்தை, அதையும் வாழ்த்து அப்படின்னு சொல்கிறீங்க. எத்தனை பேருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்? அம்மாவுக்கு நன்றி சொல்கிறோமா? அப்பாவுக்கு நன்றி சொல்லுமா? வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறது இல்லை. நன்றி சொன்னால் ஒரு மாதிரி, நான் ஏன் அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா?
இந்த காலகட்டங்களில் வேணால் நீங்கள் நன்றி சொல்கிறத அப்படி சொல்லலாம். ஆனால் நம்ம வந்து சாதாரணமாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஒரு பென்சிலை வாங்கினாலும் பள்ளிக்கூட காலங்களில் உண்மையாகவே அந்த காலத்தில் வந்து நம்ம thanks சொன்னாமல் நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஒரு பென்சிலை நமக்கு கொடுத்தாங்கன்னா thanks பண்ணுறோமா இல்லையா?
ஒரு டீச்சர் ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, ஒரு கிளாஸுக்கு வராங்க, ஒரு வகுப்பறைக்கு வரும்போது வந்த உடனே வணக்கம் அப்படிங்கிறதும் ஒரு வாழ்த்து. அவங்க கொடுத்த நாலேஜை, அதாவது அவங்க கற்றுக் கொடுத்தாங்க கல்வியை, அது நம்மளுடைய அறிவை வளர்ப்பதற்கு அது உறுதுணையாக இருக்கிறதுனால அவங்களுடைய டைம் இது முடிஞ்சோன்னே அவங்களுக்கு நன்றி செலுத்துறது, இதுவும் ஒரு வாழ்த்து. இப்படி நம்ம அடிப்படையில் வந்தது. இந்த காலகட்டங்களில் பிள்ளைங்க thanks சொல்லணுமா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு என் மகனாக இருந்தாலும் அவருக்கு ஏதாவது செஞ்சாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு thanks சொன்னால், அம்மா ஏம்மா எனக்கிட்டெல்லாம் thanks சொல்கிறீங்க? ஏன்னா சொல்லி நம்ம பழக்கணும்னா அது இயல்பாகவே வந்துடும்.
இதே நேரத்தில் இப்போ நன்றி, வாழ்த்து, நீங்கள் சொன்ன மாதிரி thanks, இதெல்லாம் சொல்கிறதுல என்ன நடக்க போகுது?
நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு எதை கொடுக்குறீங்களோ அது அவ்வளவும் திருப்பி உங்களுக்கு வரும். அதுதான் இந்த பிரபஞ்ச நியதி. உண்மையா இல்லையா? நம்ம ஒரு பாலை தூக்கி போடுறோம், அது திருப்பி நம்மள்கிட்ட தானே வருது. அது எந்த வேகத்தில் வருது? ஏன்னா பூமிக்கு ஈர்ப்புத்தன்மை இருக்குது. அதே மாதிரி இந்த சுற்றுப்புற சூழல்களுக்கும் ஈர்ப்புத்தன்மை இருக்குது. நாம் என்ன சொல்கிறோமோ என்ன செய்கிறோமோ அதை ரிப்பீட் பண்ணும் இந்த இயற்கை.
இயற்கைக்கு நிறைய பேர் வாழ்த்து சொல்ல மறந்துட்டாங்க இல்லையா?
அதனால தான் பஞ்சபூதங்களுக்கு வாழ்த்து அப்படிங்கிறாங்க. இப்போ முந்தா நேற்று சரியான மழை, எவ்வளோ சீற்றம் ஏற்பட்டுச்சு, ஏன் சுனாமி ஏற்பட்டுச்சு, அதுவும் கடலின் மூலமாக நிறைய பாதிப்புகள் உருவாச்சு. இதெல்லாம் அதுக்கு, அதாவது அவங்க அதனை மிகையாக உபயோகப்படுத்தினதுனாலையும் அதுக்கு துரோகம் செய்ததாகவும் அப்படின்னு சொல்கிறாங்க ஞானிகள். ஆனால் அது உண்மைதானா அப்படின்னு சொன்னால், எதையுமே நாம் அன்போடு பண்போடு அதையும் ஒரு உயிராக கருதி பார்க்கும்போது அது நமக்கு நன்மையே செய்யும்.
சில விஷயங்களை நாங்கள் சமய ரீதியாக பார்க்கலாம், ஒரு அறிவுபூர்வமாக பார்க்கலாம், விஞ்ஞான ரீதியாக பார்க்கலாம். இந்த வாழ்த்துக்களுக்கு நீங்கள் அறிவுபூர்வமாக சொல்லணும் விஷயம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதை முன்னிறுத்தி சொல்லுவீங்க? சொல்கிறதால எங்களுடைய மனநிலையில் எவ்வாறான மாற்றம் ஏற்பட போகுது? ஒரு ஒரு சும்மா ஒரு வாழ்த்து தானே அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம்.
இல்லை, இந்த வாழ்த்து உங்களுடைய உள்ள உள்ள நாளமில்லா சுரப்பிகள்னு சொல்வாங்க. அதை வந்து சித்தர்கள் வந்து உயிர் மையம் கொள்ளும் சக்கரங்கள்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஆக்டிவ் பண்ணி தான் வருது. அதனால தான் பிட்யூட்ரி பீனியல் கிளாண்ட் எல்லாத்தையும் ஆக்டிவ் பண்ணி நீங்கள் எந்த ஒரு வாழ்த்து, நல்ல சொல்கள் எதுவாக இருந்தாலும் அது வாழ்த்து தான்.
நல்ல சொல் எதுவாக இருந்தாலும் வாழ்த்து. இந்த நல்ல சொல்லை பேசுவதற்கு பலரும் இப்போது தயங்குறாங்க. இப்போ திருக்குறளையும் ஒரு வசனம் இருக்குது, தீயினால் சுட்ட புண் உள்ளாருமே ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நாவினை நாங்கள் கவனமாக பயன்படுத்த வேண்டும்.
பாதுகாக்க வேண்டும்.
நல்ல சொற்களுக்கு நாவினை பயன்படுத்துவது கொஞ்சம் குறைந்து விட்டது இல்லையா?
காலகட்டங்கள் அந்த மாதிரி இருக்குது.
அதே நேரத்தில் இந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு நாங்கள் சொல்கின்ற பொழுது வாழ்த்துக்களுக்கான ஒரு பவர் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? ஒரு உள ரீதியான ஒரு சந்தோஷம் ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை, இதை வெறுமனே நாங்கள் ஒரு கோயிலுக்கு போயிட்டோ அல்லது உங்களை மாதிரி பெரியவங்கள்ட்டையோ அறிஞர்கள்ட்டையோ போயிட்டு தான் அதை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு இல்லையே, நாங்கள் வீடுகளே இது செய்யலாம் இல்லையா?
கட்டாயமாக செய்யலாம். அதனால தான் முந்தி காலத்தில் நல்வரவு, welcome அப்படின்னு சொல்லி மொதல் வந்து வீட்டுக்குள்ளே போகும்போதே அதை வந்து பாசியால் பின்னி வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க.
பாசியால்
ஆமாம், முந்தி காலகட்டங்களில் அப்படி தான் இருக்குது. Welcome, அடுத்து நல்வரவு, இனிய வணக்கம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து பின்னி வச்சுருந்தாங்க. இப்போ அது எழுத்துக்கள் வடிவில் இருக்குது. அது எழுத்து எழுத்தாகவே இருக்கே தவிர அதுக்கு உயிர்ப்புத்தன்மை கொடுப்பது நாம் பார்க்க பார்க்க அதை சொல்ல சொல்ல தான் அதுக்கு உயிர்ப்புத்தன்மை வரும்.
இந்த உயிர்ப்பு தன்மைன்னு நீங்கள் சொல்லும் போது, இப்போ முன்னையெல்லாம் இந்த வாழ்த்து அட்டைகளை அனுப்பி நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரியும். இப்பொழுதெல்லாம் மெசேஜில் அனுப்புகிறாங்க. அப்போ நிறைய பேர் உணர்கிற ஒரு விஷயந்தான், நீங்கள் மெசேஜில் எவ்வளோ தான் நீங்கள் உருகி உருகி அனுப்பினாலும் கூட அந்த ஒரு உயிர்ப்பு தன்மையை நீங்கள் சொன்னது இல்லை அப்படின்னு சொல்லி, இந்த நவீன தொழில்நுட்பம் அந்த வாழ்த்துக்கான உயிர்ப்பு தன்மையை குறைச்சி கொண்டிருக்கா,
அது எடுத்துக்கிறவங்களை பொறுத்து இருக்கு.
என்ன மாதிரி எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம்
அதே நேரத்தில் இந்த தொழில்நுட்பங்களை நாங்கள் பயன்படுத்தியும் நிறைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். இப்போது உங்கள்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறார், எனக்கு வீட்டில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, மனைவியோட பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி, இந்த எப்ரிசியேஷன் நாங்கள் சொல்லுவோம் இல்லையா, இதுகளை செய்கிறதுக்கு நிறைய பேர் மறக்கிறாங்க இல்லையா?
ஆமாம், கட்டாயமாக மனைவி கணவனுக்குள்ள பிரச்சனை வருதுன்னா ஒரு செயல் சாதாரணமாக ஒரு தண்ணியை எடுத்து கொடுத்தாலும் நன்றி சொல்ல மாட்டேங்கிறாங்க. அட் the same time அர்ப்பணிப்பு, அன்போடு அந்த இதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கணவன் மனைவி வாழ்த்துறதே இல்லையே. காலையில் எழும்புனோன்னா குட் மார்னிங் கூட சொல்ல மாட்டேங்கிறோமே. காலை வணக்கம் மொதல் கணவன் வந்து மனைவியை பார்த்தும் மனைவி கணவனை பார்த்தும் சொல்கிறோமானா இல்லை,
திருமணம் முடித்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பிறகு அப்படியே அதே
இருக்கலாம், அப்படியே மறந்துடுவாங்க. ஏன்னா இவங்க தானே என்னோட இருக்க போகிறாங்க அப்படிங்கிற சலிப்புத்தன்மை. உண்மையாகவே முதல் முதலாக காலையில் எழும்புனவுடன் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் வாழ்த்து சொல்லி பழகுனாலே வாழ்க்கை மாற்றம் வரும். வாழ்த்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றிக்கொள்ள இயலும்.
இந்த சலிப்பு தன்மை என்ன சொன்னீங்க, உண்மையான ஒரு நல்ல விஷயம். ஆரம்ப காலகட்டத்தில் எல்லா உறவுகளையும் ஒரு அன்பான உறவு இருக்கும். போக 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 சலிப்பு தன்மை ஏற்பட்டு அது சில வேளை பிரிவுக்கும் கொண்டு போய் சேரும் இல்லையா? இந்த பிரிவை உருவாக்குறது சமூகமும் இயற்கையே இல்லை, நாங்களே தானே.
நமக்கு நாமே தான்.
வாழ்க்கையில் சலிப்புத்தன்மை ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் சந்தோஷமாக திருப்தியாக இருக்கணும். ஆசைகள் தடைப்படுகின்ற பொழுது அங்கே எங்களுக்கு ஒரு சின்ன கோபம் வருகிறது. இந்த சின்ன கோபத்தோடு இருந்தால் மட்டும் போதாது, அது அப்படியே வளர்ந்து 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 மிகப்பெரிய தவறுகளை செய்வதற்கான ஒரு மிகப்பெரிய காரணியாக அமைகின்றது. இந்த கோபம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும் கோபம்னா என்ன. இந்த கோப உணர்வை கட்டுப்படுத்தலாமா, கட்டுப்படுத்தக்கூடாதா, அல்லது நியாயமான விதத்தில் கோபப்படலாமா? இந்த ஒரு குழப்பம் இருந்து கொண்டே இருக்குல்ல. நிறைய பேர் கேட்டால் சொல்லுவாங்க, இல்லை எனக்கு கோபமே வராது அப்படின்னா ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா?
ஞானிகளுக்கும் கோபம் வரும்.
ம்.
அதனால தான் அகத்தியர் கமண்டலத்திலிருந்து தண்ணியை தெளித்து சாபம் கொடுத்ததெல்லாம் முந்தி காலத்தில் இருந்த கதைகள் தான். ஞானிகளுக்கும் கோபம் வரும். ஏன்னா அவர்களும் நம்மை போல் சாதாரண மனிதர்கள் தான். அவங்களுடைய தியானத்தில் இடையூறு ஏற்படும் போது, அவங்களுடைய எண்ணங்கள் வந்து தடைப்படும் போது அங்கே கோபம் இயற்கையாகவே எழுச்சி பெறும். ஆசை தடைப்படும் போது எழும் உயிரின் எழுச்சி அலையே சினம்.
ம்.
அதை தான் கோபம் அப்படின்னு சொல்கிறோம்.
ம். இந்த கோபத்திற்கும் நாவிற்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கு இல்லையா?
உண்மை
நாவினால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் இறுதியில் ஒரு மிகப்பெரிய தண்டனையாக கூட மாறுது இல்லையா? அதை பற்றி நாங்கள் கொஞ்சம் கதைப்போம்.
கட்டாயமா. இப்போ நீங்கள் சொன்னீங்க நாவினால், ஏன்னா நாக்கு தான் எல்லாத்தையும் சொல்கிறது, அதாவது சொல்லுது. அந்த சொல் இதமாக இருக்கும்போது அது நமக்கு நன்மை பயக்கும். அது டோன் கூடும்போது, அதாவது அந்த உணர்ச்சி வேகத்தின் மூலமாக ஆசை சொன்னோன்னா அன்பா இதை எடுத்து கொடுங்கன்னு சொல்கிறதுக்கும் ஏய் எடுத்து கொடுங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
நிச்சயமா.
அது மாதிரி தான் இதுவும்.
ம். அந்த ஒரு கமாண்ட் பண்ணுறது அல்லது ஒரு டொமினேட் பண்ணுறது அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
ஆமாம்,
சரி, இப்போ நீங்கள் எனக்கு உதவி செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நான் அன்பாக சொன்னால் நீங்கள் செய்வீங்க.
கட்டாயமா
இதை செய்யணும் அப்படின்னு சொன்னால் யாராலும் செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
இது மனிதனுக்கு இருக்கின்ற ஒரு சாதாரண உணர்வு இல்லையா?
சாதாரண உணர்வுகள்
ஆனால் சில விஷயங்கள் இப்போ நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருக்கிறீங்க, ஒரு மகனோ யாரோ தப்பு செய்துட்டாங்க, நீங்கள் கோவப்பட்டு தானே ஆகணும்.
கட்டாயம். கோவப்பட மாட்டேன்னு நான் சொல்லலையே. ஏன்னா இப்போ குழந்தைகளை சமுதாயத்தில் நல்ல பிரஜைகளாக உருவாக்க வேணும். ஏன்னா நான் என்ன எப்படி நான் வழி படுத்துறேனோ அது மாதிரி தான் அவங்க நடந்துக்குவாங்க. ஏன்னா இப்போ சாதாரணமாக என் மகன் எனக்கு கோவப்படும்படி நடந்தால் நான் ஏசுவேன், அடிப்பேன். ஏன்னா அவங்க இந்த சமுதாயத்தில் எப்படி போகணும், எப்படி மற்றவர்களோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் வழிகாட்டுற முதல் இடம் இல்லம்தான். அப்போ அந்த இடத்துல நான் கோபத்தை கையாண்டு தான் ஆகணும். இப்போ நான் போதிக்கிறேன், அதுக்காக நான் கோவப்பட மாட்டேன்னா கோபம் வரும், அளவுக்கு அதிகமாக கோபம் வரும். ஆனால் அது தேவையா? ஏன் அவர்கிட்ட கோபம் வருது, அவர் என்ன செயல் செய்தாரு அப்படிங்கிறத நாம் பார்த்தோன்னா அந்த இடத்துல கோபத்தை குறைத்து கொள்ளலாம். அந்த கோபம் எழாமல் பாதுகாத்து கொள்ளலாம்.
நீங்கள் சொன்னீங்க ஆசையை கட்டுப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் நிறைய பேர் சொல்கிற விஷயம் கோவத்தை கட்டுப்படுத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி.
இடத்துக்கு ஏற்றவாறு.
அதை கொஞ்சம் உதாரணமாக விளக்கமாக சொல்லுங்களேன்.
எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்க. அப்போ வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தோன்னே உங்களுக்கு கீழே உள்ளவங்கள்ட்ட வேணால் உங்கள் கோவத்தை காட்டுவீங்க. மேலே உள்ள அதிகாரிகிட்ட கோவத்தை காட்டுவீங்களான்னா இயலவே இயலாது. ஏன்னா உங்களை விட அறிவிலோ உடல் நலத்திலோ குறைவாக இருப்பவர்களிடம்தான் உங்களுடைய கோபத்தை காட்ட இயலும். உங்களுடைய மேலாளர்கள், அதாவது உங்களோட பணியிடங்களில் மேல்நிலையில் இருக்கிறவங்கள்ட்ட உங்கள் கோவத்தை போய் காட்ட இயலுமானா காட்ட இயலாது. உடனே என்ன பண்ணிடுவாங்க, ஷீட்டை கிழிச்சிருவாங்க. அப்போ அந்த இடத்துல நமக்கு கீழே வேலை செய்கிறவங்கள்ட்ட ஒரு சாமானை எடுத்துகிட்டு வர சொல்கிறீங்க, அதை அவர் ஒழுங்காக தான் கொண்டு வருவார். எப்படி அங்கே கோவத்தை காட்டுனதை இங்கே எப்படியாவது ரிப்ளை பண்ணணும். யார்கிட்டையாவது இதை கொட்டுனாதான் நமக்கு ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்கள்ட்ட காட்ட இயலலை. நம்ம வீட்லேயா இருந்தாலும் இல்லத்தரசிகள்கிட்ட காட்ட இயலாமல் சில கணவன்மார்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய நட்பு வட்டத்தில் இல்லாட்டி தன்னுடைய தொழில் செய்யும் இடத்துல அந்த கோபத்தை காட்டும்போது அங்கே பிணக்கு எழும். அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள், பல பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு இந்த சினம்தான் வழிகாட்டுதலாக இருக்கு.
நிச்சயமாக அந்த பிணக்குகளும் சண்டைகளும் சர்ச்சைகளும் இப்படி என்று நீங்கள் நிறைய விஷயத்தை சொல்லியிருந்தீங்க. இந்த கோபத்தை வந்து நாங்கள் மேக்சிமம் ஒரு மனிதனுக்கு கோபம் வந்துச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் தான் அதிகமாக இருக்கும். அந்த ஒரு 10 நிமிஷம் ஒரு தன்னை கட்டுப்படுத்தி கொண்டால் அதுக்கு பிறகு எங்களோட மைண்ட் செட் அப்படியே தானாக அடங்கிடும். அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே எவ்வளோ பேர் எவ்வளோ பெரிய தவறு செய்கிறாங்க.
இப்படிங்கிற நேரத்தில் மாறிடும் மனசு. அதனால தான் அந்த கோபம் வரும்போது கோவப்படாத, கோபத்தை குறைச்சிக்கோன்னு உடனே தண்ணி கொண்டு வந்து தாரது, இல்லை அந்த இடத்த விட்டு வெளியே போயிருங்கன்னு சொல்கிறது, இதெல்லாம் எதற்காக தான் நாம் என்ன செய்கிறோன்னு நம்மளுடைய நிலை தடுமாற்றம் அடைஞ்சிருவோம்.
எந்த மனிதனாக இருந்தாலும் நிலை தடுமா,
எல்லா மனிதருக்கும் நிலை தடுமாற்றம் வரும். கோபம் வந்தா கட்டாயம் வரும்,
சித்தர்ல இருந்து சாதாரண மனிதன் வரைக்கும் யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ணவே முடியாது. அதனால தான் நாம் கோவப்படும் போது நமக்கும் அவருக்கும் உள்ள உறவு முறை, இதில் என்னுடைய பங்கு என்ன அப்படிங்கிறதையும் முதல் சிந்திக்கணும். அவருக்கு கோபம் வர்றதுக்கு நான் ஏதாவது வழி செஞ்சிருப்பேன் தானே, ஒன்று ஹாசா பேசியிருப்பேன், இல்லை அவங்கள துன்புறுத்தி இருப்பேன், ஏதாவது ஒன்று செஞ்சிருப்பேன் தானே, இல்லை அவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயலை செய்திருப்பேன். அதை ரியலைஸ் பண்ணணுன்னாலே நமக்கும் அவங்களுக்கும் உள்ள உறவு முறையில் இருந்து இந்த கோபத்துக்கு என்னோட பங்களிப்பு என்ன அப்படிங்கிறதையும் நாம் உணர்ந்து கொண்டாலே மாற்றம் வரும்.
இந்த கோபத்துக்கு என்னுடைய பங்களிப்பு என்ன என்பதை உணர்ந்து சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் கோவப்படுறீங்க, நான் எந்த தவறும் செய்யலை, ஆனால் நீங்கள் என்ன கோவப்பட்டு ஏசிட்டே போகிறீங்க, உங்களோட கேரக்டரே கோவப்பட்டு ஏசுறதா அப்படின்னு. இப்படியானவர்கள் இருக்கின்ற பொழுது தொடர்ச்சியாக அங்கே பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதுக்கு நாங்கள் தள்ளி போகிறது நல்லது இல்லையா?
இதுக்கு தள்ளி போகிறது உண்மையாவே, அதாவது துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு சொல்லியிருக்காங்க. கோவப்படுறவங்கள்ட்ட அவங்க கோவப்படாமல் இருக்கும்போது நம்ம காரியத்தை சாதிக்கணும்னு நினச்சிக்குவாங்க ஒரு சிலர். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விலகி போகிறவங்களும் இருக்கிறாங்க. இதே உங்களுடைய வாழ்க்கை துணையாக வந்தால் என்ன பண்ணுவீங்க? விலகி போவீங்களா?
ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? இலங்கையினுடைய கலாச்சாரத்தை பொறுத்தவரை வெளிநாடுன்னு சொன்னால் அவங்க உடனடியாக டிவோர்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இலங்கையில் அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்.
அப்போ என்ன பண்ணணும்? நாம் விட்டு கொடுத்து போகணும். அந்த இடத்துல கோபம் வராதபடி நம்ம அனுசரித்து போகணும்.
உண்மையா இல்லையா? குடும்பத்தில் நாம் அப்படி புடிவாதம் பண்ணிக்க இயலாது. நான் தான் பெரியவன், நான் சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்ற ஈகோ தன்மை இருந்தால் அங்கே பிளவு தான் ஏற்படும். நீங்கள் இப்போ சொன்னீங்க, பிளவு ஏற்படுவதற்கு ஆசையும் காரணமாக இருக்குது, கோபமும் காரணமாக இருக்குது. அப்போ அந்த பிளவு ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுல ஒன்றும் குறைவு இல்லையே.
நான் நியாயம் இல்லாத விஷயத்துக்கு நான் விட்டு கொடுத்து போகணுமா என்ற ஒரு கேள்வி எனக்கு. நான் தப்பு செய்யலை, நான் ஏன் விட்டு கொடுத்து போகணும்?
உண்மை நீங்கள் சொல்கிறீங்க. அதை அவங்களுடைய மனம் அமைதியாக இருக்கும்போது நீங்கள் சொல்லி புரிய வைக்கணும். அதுதான் நம்ம ஆட்கள் செய்கிற மிஸ்டேக். அவ இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஹர்ட் ஆகி வெளியே வந்துடுறோம். அது கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம போய் அவங்கள்ட்ட பொறுமையாக சொன்னால் கேட்டுக்குவாங்களா இல்லையா?
நிச்சயமா ஏதோ ஒரு 10 வீதம் சரி கேட்டுக்கொள்வாங்க இல்லையா?
கட்டாயமா.
இன்னும் ஒரு கருத்து சமூகத்தில் இருக்குது, கோவப்படுறவங்களுக்கு தான் இரக்க குணம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இது ஏற்றுக்கொள்ள முடியுமா முடியாதுன்னு தெரியாது. நீங்கள் நிறைய போதனைகள்லாம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கோவப்படுறவங்கள்ட்ட இரக்க குணம் எல்லார்ட்டையுமே இரக்க குணம் இருக்கே. அது எப்படி கோவப்படுறவங்கள்ட்ட மட்டும்தான் இரக்க குணம் இருக்குன்றீங்க? எல்லார்ட்டையுமே இருக்கு. அது எந்த நிலையில் எழுச்சி பெறுகின்றதுன்றதை பொறுத்து இருக்கு, அவ்வளோதான்.
இன்னும் ஒன்று சொல்லுவாங்க, கோவப்படுறவங்க தான் நல்ல, அவருக்கு நல்ல மனுஷன் தான், ஆனால் கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே ஒரு அன்பாக பண்பாக இருக்கிற கோவப்பட்டால் அந்த இடம் வந்து ஒரு மிகப்பெரிய போர்க்களமாக மாறிடும். சொல்லுவாங்களே, அமைதியாக இருக்கின்ற ஒரு நபர் அதிகமான கோவப்படுற வேலையில் அது அந்த இடமே மிகப்பெரிய ஒரு பாரதூரமாக மாறிடும் அப்படின்னு சொல்லி. இப்போ கோபத்தை கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த ஏதோ ஒரு கட்டத்தில் வெடிக்கும் இல்லையா?
ஸோ இப்போ நம்ம கடல் அலை இருக்குது, அமைதியாக இருக்குது. அதே வந்து ஆக்ரோஷம் கூடும்போது எவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்துது. சாதாரண அது ஒரு கடல் நீர் தான், அதுக்கும் உணர்வுகள் இருக்கு. அப்போ மனிதன் என்பவன் 6 குணங்களும் உள்ளடக்கப்பட்டவன் தானே, ஐம்புலன்களை கொண்டு அனுபவிக்கிறவன் தானே. அப்படிங்கும்போது அவனுக்குள்ள இன்னும் வேகம் கூடுதலாக தானே இருக்கும்.
சினம், கோபத்தை பற்றி தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இந்த கோபத்தினால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் நாங்கள் சொல்லி தான் தெரிய வேணுமென்றில்லை. பல பின்விளைவுகள் ஏற்படும் இல்லையா? பின்விளைவுகளை நினைத்தாலும் நிறைய பேர் கோவப்பட மாட்டாங்க, ஆனால் அதை நினைச்சும் கோவப்படுறவங்க இருக்காங்க இல்லையா?
உண்மை.
ஒரு உதாரணத்தோட நீங்கள் சொல்வீங்கன்னா என்ன மாதிரியான விஷயத்தை சொல்லுவீங்க?
சாதாரணமாக இப்போ நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிற மேலிட பணியில் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால், ஏதோ வீட்டில் ஒரு பிரச்சனையின் காரணமாக அதை என்ன பண்ணுவேன், அந்த பிரச்சனையை அங்கே வைஃப்ட காட்ட இயலாது அப்படிங்கும்போது எனக்கு கீழே வேலை செய்கிறவங்கள்ட்ட அந்த கோபத்தை காட்டும்போது ஒரு மேனேஜர் வாராரு, அந்த டைமில் ஒரு ஃபைலை கொண்டு வந்து வாராரு. அதை வந்து நாம் பார்க்காமையே பிழைன்னு தூக்கி வீசிட்டோன்னு வச்சுக்கோங்க. இந்த மனுஷன் பார்க்கவே இல்லை, தூக்கி வீசிட்டாரு அப்படின்னு மேனேஜர் என்ன பண்ணுவார், அவருக்கு கீழே அவரோட அசிஸ்டண்ட்டை போய் என்ன பண்ணுவார், நீ ஃபைலை தப்பாக பிரிண்ட் பண்ணிட்ட அப்படின்னு தூக்கி வீசுவாங்க. அப்போ அங்கே மேலிடத்தில் ஆரம்பித்தது இவங்க என்ன பண்ணுவாங்க, கீழ்ப்பணியாளர் அப்படி பியூன் வரைக்கும் போகும். அந்த பியூன் என்ன பண்ணுவார், இந்த கோவத்தை திருப்பி அங்கே காட்ட இயலாது, அவங்க வீட்டில் இல்லத்தரசிட்டு தான் போய் காட்டுவாங்க. ஏன்னா அது வரைக்கும் கோபத்தை கையாளணும். ஏன்னா ஒன்று அந்த இடத்துல கோபத்தை காட்டுனா தன்னுடைய தொழில் இல்லாமல் போயிடும். அட் the same time தனக்கு மேலே உள்ளவங்க எல்லாரும் படிப்புலையும் சரி அறிவுலையும் சரி உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட கோபத்தை காட்டக்கூடாது. அதனால் தன்னுடைய உடல் நலத்திலையும் சரி அறிவு வளத்திலையும் சரி குறைவாக இருக்கிற தன்னுடைய மனைவி அப்படிதான் நினச்சிட்டு ஆண்கள் செய்கிறாங்க. உண்மையாக அப்படி இல்லை. ஆணுக்கு பெண் சரிநிகர் சமம். ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, அந்த கோபத்தை அங்கே காட்ட இயலலை, அதை கொண்டு வந்து தன்னுடைய மனைவியிடம் காட்டும்போது அந்த மனைவி உடனே ரியாக்ஷன் திருப்பி ரிப்ளை பண்ணும்போது தொடர்ச்சியாகவே இருக்கும். அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு, சரி வந்துட்டீங்க ஆஃபீஸில் ஏதோ டென்ஷன் வந்தோன்னே தண்ணியை கொடுத்தா என்ன ஆகுது, அந்த கோபம் தணிஞ்சிருதா, அப்போ இங்கே முடிஞ்சிருதா? இதே தொடர்ந்து கொண்டே இருந்தால் என்ன ஆகும், திருப்பி சங்கிலி தொடராக வந்து கொண்டே இருக்கும்.
இப்போ கோபத்தினை கோழைகளிடம்தான் நாங்கள் காட்டுறோமா?
கோழைகளிடமும் காட்டுகிறோம்ன்றேன்.
காட்டுகிறோம்.
ஆமாம்,
இந்த ஒரு நிலை மாறணும். கோபம் வந்தால் நிச்சயமாக அதை தெரிந்து புரிந்து அதுக்கேற்ற மாதிரி விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் எத்தனை பேரால் இப்படி செய்ய முடியும்? நாங்கள் நிறைய விஷயத்தை சொன்னாலும் கூட செய்கிறதுக்கான ஒரு மனப்பக்குவம் நிறைய பேர்கிட்ட இல்லை இல்லையா?
கட்டாயம். அது ஏன்னா அவங்களுக்கு தெரியலை. உண்மையாகவே நீங்கள் எழுமின்ற நிகழ்ச்சி மூலமாக நல்ல சிந்தனைகளை போதிக்கணும்னு நினைக்கிறீங்க. அந்த சிந்தனையை உள்வாங்கி அதை ரியலைஸ் பண்ணுனாங்கன்னா கட்டாயம் ஃபாலோ பண்ணுவாங்க. உண்மையா இல்லையா?
நிச்சயமாக நிச்சயமாக.
அதுதான் இங்கே தேவை நமக்கு.
இந்த இறை அருளோடு நாங்கள் எந்த மதமாக இருந்தாலும் கூட நாங்கள் ஆன்மீகத்தோடு இறை அருளோடு நாங்கள் யாரையும் சொல்ல முடியாது நீங்கள் மிகப்பெரிய ஞானியாகணும், முனிவராகணும், ஆன்மீகவாதியாகணும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் இல்லத்தில் இருந்து கொண்டே நீங்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டே நீங்கள் ஆன்மீகவாதியாக கூட மாறலாம். அது போகிறதால தான் சில வேளை இப்படியான மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு கோபம் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாக இருக்குன்னு சொல்கிறீங்களா?
அதாவது உடல் நிலை இயலாமை, மன இயலாமை, அட் the same time அவங்களுக்கு தடை ஏற்பட்டாலும் அது கோபமாகத்தானே வரும். அவங்க எதை செய்யணும்னாலும் ஃபார்வர்டாக என்ன பண்ணணும், ஓகே ஃபைன் நீங்கள் செய்யுங்க, நான் பின்னுக்கு இருந்து கைட் பண்ணுறேன் அப்படின்னு எல்லாரும் முன் வந்தாங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் தன்னுடைய திறமைகளை முன்னெடுத்து செல்லலாம்.
கோபம் படுகின்றவர்கள் மன்னிப்பு கேட்பார்.
கட்டாயம்.
நிச்சயமாக. இப்போ நீங்கள் கோவப்பட்டுட்டீங்க, என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, நான் இல்லை நான் மன்னிக்க மாட்டேன், அப்படியே போகுது. கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் கிட்டத்தட்ட அந்த பகை 25 வருஷமாக போகுது. இந்த நீண்ட கால பகை மனித சமுதாயத்துக்கு நல்லதா அல்லது ஒரு தனி மனிதனுக்கு நல்லதா?
இல்லை, அது அவங்களுக்கு நிறைய பின் விளைவுகளை ஏற்படுத்தும்.
எப்படியான பின்விளைவுகள் ஏற்படும்
உடலில் நோயை உருவாக்கும். முதல் கேஸ்ட்ரிக் வரும், அல்சர், கோவத்தால்.
கோபத்தால்?
கோவத்தால் நமக்கு டைமுக்கு சாப்பிட்லன்னு சொல்கிறோம். உண்மையாகவே கோவன்றது என்ன, எரியும், வயிறு எரிஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க தெரியுமா?
பழமொழின்னு சொல்கிறாங்க, ஆனால் உண்மையாக நடக்குது அப்படி.
உண்மையாகவே நம்மளோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே நம்ம என்ன வெளிப்படையாக செய்கிறோமோ அதை எல்லாத்தையும் உள்வாங்குது. அப்படிங்கும்போது நாம் கோபம் படும்போது முதல் எரிவு நிலை நம்ம உடம்புக்குள்ளே தான் மாற்றம் வருது. கை கால் நடுக்கம், நோய் வருதா, அடுத்து கண்கள் சிவக்குது, நா குளறுபடுது, அப்புறம் நம்மளால் ஏலவே இல்லை அப்படிங்கும்போது அந்த கோவப்பட்டோன்னா அப்படியே மயங்கி விழுந்துருவோம். இல்லாட்டி ஹார்ட் அட்டாக் வருது, ஸ்ட்ரோக் வருது. இதெல்லாம் இதனுடைய பின் விளைவுகள் தான்.
மனசில் ஒரு வஞ்சம் இருக்கின்ற பொழுது, ஒரு பகை இருக்கின்ற பொழுது, அது அப்படியே லைஃப் லாங் அப்படியே கண்டினியூ ஆகும் பொழுது அந்த ஒரு பாதிப்பு இருந்து கொண்டே இருக்கும் இல்லையா? நான் ஒருத்தர்கிட்ட கோவப்பட்டுட்டேன், பேசி முடிஞ்சேன்னா அது ஒரு கிழமையிலே முடிஞ்சிருது.
அந்த நிமிஷத்தோட முடிச்சிடணும். உள்ளே வச்சுக்கிறது உங்களுக்கு தான் நோயை உருவாக்கும், பிறருக்கு இல்லை. நீங்கள் எந்த நபரோட கோபப்பட்டீங்களோ அவருக்கு கூட அந்த பாதிப்பு இல்லை, உங்களுக்கு தான் முதல் பாதிப்பு உருவாகும்.
கோபத்தை ஏற்படுத்துவதற்கான காரணிகள் பல இருந்தாலும் கூட இந்த மூன்றாவது நபர், தேர்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்லுவோம், அவங்க தான் சில வேளை கோபப்பட்டவர்கள் சமாதானத்துக்கு போனாலும் கூட இந்த தேர்ட் பார்ட்டியினுடைய அந்த ஒரு உட்புகழால் வந்து வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது இன்னும் அதிகரித்து கொண்டே போகும் இல்லையா?
ஆமாம், அவங்க வந்து ரெண்டு பேருக்கும் பொதுவானவர்களாக இருக்கணும், ரெண்டு பேருக்கும் அறிமுகம் இல்லாதவர்களாக இருக்கணும். அப்படிங்கும்போது உங்கள் பிரச்சனை சொல்யூஷன் வரும். அதை விட்டுட்டு ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச ஒரு நபரை கொண்டு வந்தீங்கன்னா இங்கிட்டு உள்ளதை அங்கிட்டும், அங்கிட்டு உள்ளதை இங்கிட்டும் மூட்டி விட்டு இன்னும் குளிர்காயை தான் பார்ப்பாங்க. அதை விட யாரோ ஒருத்தர்கிட்ட போய் உங்கள் பிரச்சனையை சொல்லி நீங்கள் சொல்யூஷன் கண்டீங்கன்னா கட்டாயம் அதுக்கு முடிவு இருக்குது,
இப்போ ஒரு மனிதனை நாங்கள் எடுத்துக்கொண்டால் காலையிலே எடுத்து தன்னுடைய கடமையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போய் தியானம் செஞ்சு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால், வீட்டுக்கு வந்த பிறகு மிகப்பெரிய கோபம் வருது. திருப்பி ஈவினிங் கோயிலுக்கு போகிற எல்லா விஷயம் செய்கிறா, திருப்பி கோபம் வருது. இதில் பலன் இருக்கா?
பலனே இல்லை.
ஏன், என்ன காரணம்? அவர் ஆன்மீகத்துக்கும் போகிறாரு தானே.
ஆமாம், அதுதான் ஆன்மீகத்தில் போனாலும் கூட நீங்கள் இறை வழிபாட்டில் மன அமைதியான நிலையில் இருக்கீங்க. உங்களுடைய அன்றாட பணிகளை அமைதியான சூழலில் செய்கிறீங்க. வீட்டுக்கு வந்து ஏன் டென்ஷன் ஆகணும்? உங்களுடைய அதாவது மன அழுத்தம், அதாவது இதை முடிச்சு அது ஒரு பணியாக தான் செய்கிறாங்களே தவிர அர்ப்பணிப்பு இல்லை.
ஒரு நல்ல ஒரு கூற்று, பணியாக சேர்க்கின்றார்கள், அர்ப்பணிப்பு இல்லை.
ஏன்னா சமுதாயத்தில் நானும் கோயிலுக்கு போகிறேன், நானும் இது செய்கிறேன் அப்படிங்கிறத தான் கொண்டு வராங்களே தவிர அந்த இடத்துல எனக்காக தான் நான் இறைவனை பார்ப்பதற்கு போகிறேன். ஏன்னா நாளைக்கு பின்னுக்கு நாமும் அந்த நிலையை நாம் இறந்த பிறகு இறைவன் அடி சேர்ந்தார்னு தான் வரும்.
எந்த மதமாக இருந்தாலும்.
எந்த மதமாக இருந்தாலும் எல்லாரும் இறைவனோட இரண்டரை கலக்க தான் போகிறோம். அப்போ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நான் முன்னுக்கே ட்ரையல் பார்க்கறதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம் இறை வழிபாடுங்கிறதுல. அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கே போய் எல்லாத்தையும் நான் சீக்கிரமாக நான் ஒன்னுட்ட வந்து சேர போகிறேன்றத அப்ளிகேஷனை போட்டுட்டு வந்துட்டு இங்கே கோவத்தை காட்டுனா சரி வருமா?
இவங்களும் அதே இடத்துக்கு தானே வரப்போகிறாங்க. இவங்க போகிறதுக்கு வழி வகுத்ததே இவங்க தானே. வீட்டில் உள்ளவங்க சப்போர்ட் இல்லாமல் போக இயலாது தானே. வீட்டு பணிகள் எல்லாத்தையும் முடிக்காமல் போக இயலாது தானே. அப்போ இவர்கள் மீது தான் குறை.
நிச்சயமாக அதிகமான கோபத்தால் பேர், புகழ், அந்தஸ்து எது எதையெல்லாம் இழந்தவர்கள் நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கிறோம். அந்த ஒரு நிமிஷம் ஒரு மனிதனை ஒரு மிகப்பெரிய அழிவு பாதையின் உச்சிக்கே கொண்டு செல்கிறது இல்லையா? இந்த ஒரு நிமிஷத்தை நாங்கள் கண்ட்ரோலாக வச்சு தான் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். இந்த இறை அருளை பற்றி கதைச்சிருந்தீங்க. அர்ப்பணிப்போடு நிறைய பேர் வணங்குறது இல்லை, அதுக்கு அவர்களுடைய மனநிலையும் ஒரு காரணம். அதே நேரத்தில் கோபத்தை நியாயமான முறையில் அமைதியாக தெரிவிக்க முடியுமா?
எல்லா மனிதர்களாலும் முடியும். அந்த காலத்துலலாம் நம்ம என்ன கோவப்பட்டாங்களா? நம்ம அம்மா அப்பா இருந்தாங்களே கோவப்பட்டாங்களா? எந்த நேரம் கோவப்பட்டாங்க. இந்த காலத்தில் பாருங்க, ஏன்னா அம்மாவும் பணிக்கு செல்ல வேண்டியது இருக்குது, அப்பாவும் பணிக்கு செல்ல வேண்டியது இருக்குது. பிள்ளைங்களை யார் பார்த்துக்கிறது? அந்த இடத்துல என்ன ஆகுது? நீ பெருசா நான் பெருசான்னு அங்கே பெற்றோர்களுக்கிடையே வேறுபாடு வரும்போது அந்த இடத்துல தான் கோபம் உருவாகுது. அப்போ பிள்ளைங்களை அவங்க யோசிக்கிறதே இல்லை. அந்த கோபத்தெல்லாம் இது பிள்ளையாக அந்த சிறு வயதில் இருந்தே அதை பார்க்கும்போது அது ரிப்பீட் ஆகுது பிள்ளைங்களுக்கு. இதுதான் வருது.
நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்த விஷயங்கள் அதை நாங்கள் அடாப்ட் பண்ணிக்கொண்டு வாழ்க்கையில் அப்படியே செய்து கொண்டிருக்கிறோம்.
கட்டாயமாக.
நிச்சயமாக கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது, நெறிப்படுத்தி அதை நாங்கள் என்ன சொல்வது, பிறர் மீது காட்டுகின்ற கோபத்தை குறைச்சு கொண்டால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். நிறைய விஷயங்களை இன்றைய தினம் எங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தார் மனவளக்கலை பேராசிரியர் திருமதி மீனா குமாரி கனராஜ் அவர்கள். எளிமை நிகழ்ச்சியின் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
மற்றொரு Shakthi TVயின் எளிமை நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரையில் விடைபெறுவது SMR Rajkumar. நன்றி, வணக்கம்.